அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யாவிட்டால் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட பிணை ரத்து செய்யப்படும் என உச்சநீதிமன்றம் எச்சரித்துள்ள நிலையில், விரைவில் தனது அமைச்சர் பதவியை அவர் ராஜினாமா செய்யக்கூடும் என தமிழக அரசியல் வட்டாரத்தில் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பணம் பெற்றுக் கொண்டு அரசு வேலை வாங்கி தருவதாகவும் பண மோசடியில் ஈடுபட்டதாகவும் கூறி தொடரப்பட்ட வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கடி தரும் வகையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ். ஓகா மற்றும் ஏ.ஜி. மாசி ஆகியோர் பரபரப்பு கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். செந்தில் பாலாஜிக்கு குட்டு வைத்த உச்சநீதிமன்றம். கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்த செந்தில் பாலாஜி பணம் பெற்றுக் கொண்டு அரசு வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றியதாகவும் பண மோசடியில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இது தொடர்பான வழக்கு கடந்த 9 ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. அதிமுகவில் இருந்து பின்னர் திமுகவுக்கு சென்ற செந்தில் பாலாஜி தற்போது செல்வாக்கு மிக்க அமைச்சராக வலம் வருகிறார். கொங்கு மண்டலத்தில் திமுகவின் முகமாக இருக்கும் செந்தில் பாலாஜிக்கு இந்த வழக்கு தொடர் நெருக்கடியை அளித்து வருகிறது. இந்த வழக்கின் காரணமாக ஓராண்டுக்கு மேல் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை இழக்க நேரிட்டது. குற்றத்தில் ஈடுபட்டதற்கான முகாந்திரம் இருந்தபோதிலும் நீண்ட காலம் சிறையில் இருந்ததாலும் வழக்கு விசாரணை நீண்டு வருவதை கருத்தில் கொண்டு செந்தில் பாலாஜிக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் பிணை வழங்கியது. சிறையில் இருந்து வெளியே வந்த அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். அமைச்சர் பதவிக்கு ஆப்பு. செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வழங்கியதே தற்போது அவருக்கு வினையாக மாறியுள்ளது. பணம் பெற்றுக் கொண்டு அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக செந்தில் பாலாஜிக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் அவருக்கு அளிக்கப்பட்ட பிணையை ரத்து செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கின் முக்கிய சாட்சிகளை அவர் தன் பக்கம் இழுக்க முயற்சி செய்து வருவதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.